Hello friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி மைவி த்ரீல ஏற்கனவே நான் வந்து என்னோட பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜூலை மாதம் பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அப்போ நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அதெல்லாம் போய் நம்பாதீங்க, ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் சும்மா வந்து அடிச்சு விடுறதுக்காக அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. ப்ராக்டிக்கலாக வர வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சதுனால தான் அன்னைக்கு சொன்னேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ண போகிறேன். சும்மா வரும் வரும்னு சொல்லிட்டு இருந்தால் நமக்கு பேமெண்ட் வந்துட போகிறதில்ல. ஆனால் உண்மையில வர வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதில் உள்ள சிக்கல் என்ன, கரண்ட் கண்டிஷன் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படிங்கிறது புரியும். எதனால் டிலே ஆகலாம் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்டில் திட்டுறதோ இல்லை சப்போர்ட் பண்ணுறதோ அது உங்களுடைய விருப்பம். இப்போ இருக்கிற மைவி த்ரீ மெம்பருக்கும் மைவி த்ரீல இல்லாத மெம்பருக்கும் தேவைப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட். மெம்பராக இருக்கிறவங்களுக்கு இந்த பேமெண்ட் வரணும் அப்படிங்கிறது கட்டாயம், வாழ்வாதாரத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கு. ஆனால் மெம்பராக இல்லாதவங்களுக்கு அது ஒரு ஜஸ்ட் ஒரு நியூஸ், அதாவது ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறதுக்கு ஒரு நியூஸ், ஏன் சேர்ந்தீங்க, நான் சொன்னால சேர வேணாம், அந்த மாதிரி ஒரு நியூஸ் தானே தவிர மெம்பருக்கு இருக்கிற மாதிரி ஒரு கட்டாயமான சுச்சுவேஷன்ல அவங்க இல்லை. இப்போ இருக்கிற இன்னொரு ட்ரெண்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, மைவி த்ரீ ஸ்டோர்ல போயிட்டு ஒரு இருபது லட்சம் மெம்பர்லாம் சேர்ந்து மொத்தம் ஐம்பது லட்சம் பேர் மைவி த்ரீ மெம்பரா இருக்காங்க. அது ஒரு இருபது லட்சம் பேர் வந்து ரெகுலரா இரநூறுவாய்க்கு நீங்க வந்து ரெகுலராகவோ இல்லை ஒன் டைமோ இரநூறு வீக்லி ஒன்ஸோ இரநூறுவாய்க்கு நீங்க பொருள் வாங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது கோடி பிஸ்னஸ் வந்து நடக்கும். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஒரு டைம் பேமெண்ட் கொடுத்த நேரத்தில் மைவி த்ரீ நல்லா போயிட்டு இருந்த நேரத்தில் ஸோ அந்த பணத்தை வச்சு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து ப்ராடக்டை வாங்கி இருந்தீங்கன்னா கம்பெனி வந்து இந்த சுச்சுவேஷன் வந்திருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொருள் வாங்குறது கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். ஏன்னா அது வந்து எப்படியும் வந்து ஒரு சேல்ஸ் நடக்கும், ஒரு ரொட்டேஷன் இருக்கும், அது நல்லா தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனால் இதில் உள்ள ஒரு லாஜிக்கான விஷயத்தை வந்து நம்ம மறந்துட்டோம். என்ன அப்படின்னா, இப்போ மைவி த்ரீ நமக்கு கொடுக்குற சேலரியில ஒரு மாதம் நாற்பது கோடி இல்லை நானூறு கோடிக்கு நீங்கள், அதாவது மைவி த்ரீ ரன் ஆனதுக்கப்புறம் நான் சொல்றது, இனிமேல் சப்போஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாற்பது கோடியோ இல்லை நானூறு கோடியோ நீங்கள் வந்து பொருள் வாங்குறீங்க மாசம் மாசம். இன்வெஸ்ட் பண்ண பணம் எடுக்க வரைக்கும் தான் அது வந்து நீங்கள் உங்களோட பணத்தில் நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்குறதா இருக்கும். ஸோ இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ அந்த பொருள் கம்பெனி ஒரு பணத்தை கொடுத்து உங்களையே பொருள் வாங்க சொன்னா எப்படி இருக்கும், அதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி மாசம் மாசம் உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்குது. அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க. அந்த கம்பெனியில அந்த அந்த பேமெண்ட் அப்படிங்கிறது நீங்க அட்வான்ஸா அந்த கம்பெனியில கொடுத்துருக்கீங்க. அதை அவங்க உங்களுக்கு ரிட்டர்னா தர்றாங்க. ஒரு நீங்க ஒர்க் பண்றதுனால ரிட்டர்னா தர்றாங்க. அதுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு வாங்குறீங்க. ஸோ ஒரு பத்து மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்தை வந்து எடுத்திருப்பீங்க. ஒரு சிலர் டீம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்தை திருப்பி எடுக்கிறீங்க, அதில் ஒரு பொருள் வாங்குறீங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்தாச்சு. ஸோ மைவி த்ரீ உங்களுக்கு லாபமாக கொடுக்கக்கூடிய அந்த பணத்தில் நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து பொருள் வாங்குறாங்கன்னே வச்சுக்குவோம். இப்போ நீ மைவி த்ரீல சேர்ந்த எல்லாத்துலேயுமே வந்து மாதம் மாதம் ஐம்பது பர்சன்டேஜ் மக்கள் பொருள் வாங்குறாங்க அப்படின்னா, அதாவது இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்ததுக்கு அப்புறம் ஸோ அந்த பணம் யார் கொடுக்குறா? மைவி த்ரீ உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்குறாங்க இன்கம்மா பதி பன்னெண்டாயிரம் ரூபா இல்லை அதிகமாகவோ. ஸோ அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் வந்து ஸ்டோரில் போய் ப்ராடக்ட் வாங்குறீங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸோ மைவி த்ரீயே உங்களுக்கு அமௌண்ட்டை கொடுத்து, இப்போ நம்மளுடைய சொந்த கடை இருக்குது, அந்த சொந்த கடைக்கு நம்மளே ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நம்மளே பொருள் வாங்க சொல்லி அதில் என்ன ப்ராஃபிட் இருக்க போகுது? அதில் வந்து ஸ்டோருடைய கமிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக போயிடும். ஸோ இப்படி டைரெக்டாக பண்ணும்போது இதில் மைவி த்ரீக்கு ப்ராஃபிட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது லட்சம் பேரில் வந்து ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் சிஎம்மாக இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே பொருள் வாங்கினாலும் அவங்க எல்லாம் வந்து ரெண்டு வருஷமா ப்ராஃபிட் எடுத்தவங்க தான். ஸோ மைவி த்ரீயே கொடுத்து அதை வாங்க வைக்கிறாங்க. இப்போ தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ மைவி த்ரீல வந்து ஒரு அஞ்சு லட்சம் ஆக்டிவ் மெம்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது லட்சம் பேர்ல நான் அவ்வளோ பேர் ஒர்க் பண்ண போறதில்ல. அஞ்சு லட்சம் பேர் ஆக்டிவா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டாலுமே அந்த அஞ்சு லட்சம் பேர் பொருள் வாங்குறது மட்டும் பத்தாது. அந்த அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு லட்சம் பேர், அதாவது மைவி த்ரீல மெம்பர் இல்லாத ஒரு அஞ்சு லட்சம் பேரும் மாசம் மாசம் பொருள் வாங்கினா மட்டும்தான் மைவி த்ரீக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர் மைவி த்ரீல கொடுக்கக்கூடிய அமௌண்ட்ல பொருள் வாங்க பொருள் வாங்குறாங்க. இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் வந்து நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்றோம். எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பக்கத்து வீட்டில் வந்து சொல்றோம், இந்த மாதிரி மைவி த்ரீல ஒரு ப்ராடக்ட் இருக்கு, நல்லா இருக்கு, நீங்க வெளியே விட இது வந்து ரேட் கம்மியா இருக்கும், நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்றோம். அது வந்து ஒரு ஃபேஸ்புக்லயா இருக்கலாம், இல்லை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணும்போது அவங்க பொருள் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லை நீங்களே வந்து நல்லா இன்கம் எடுக்கக்கூடிய நீங்க ஒரு ப்ராடக்டை வாங்கி கொடுங்க, ஒரு மசாலா இல்லை வந்து அந்த பேஸ்ட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை வாங்கி கொடுத்து அவங்கள வந்து யூஸ் பண்ண வைக்கலாம். அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து மறுபடியும் வந்து வாங்குவாங்க. அவங்க வந்து ஜாயின் பண்றாங்களோ இல்லையோ, பட் ப்ராடக்ட் ஓகே, நம்ம வந்து பெரிய அமௌண்ட் போட்டு வாங்க வேண்டாம், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ற ப்ராடக்ட் வெளியே வாங்குறதுக்கு பதிலாக மைவி த்ரீல ஸ்டோர்ல வாங்கிக்கலாம், கொஞ்சம் ரேட்டும் கம்மியா இருக்கு, ப்ராடக்ட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி வாங்க வச்சாதான் ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பா ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா, அதாவது கம்பெனியுடைய கான்செப்டே அதுதான், ஃபியூச்சருடைய கான்செப்டே பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. அந்த ஐம்பது லட்சம் பேர் மூலமா இன்னொரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் இல்லை ஈக்குவல் டு ஐம்பது லட்சமே வந்து மைவி த்ரீல ஐடி போடாதவங்க ப்ராடக்ட் வாங்கணும். அப்பதான் அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டிங்க வேற லெவல்ல எடுத்துட்டு போகக்கூடிய சான்சஸ் இருக்கு. அப்பதான் கம்பெனியுடைய ரியல் ப்ராஃபிட் வரும். அதுதான் ஃபியூச்சர் பிளானும் கூட. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல பேமெண்ட் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியா இருக்கு. ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பழமொழி இருக்கு, give a man fish and you feed him a day, Teach a man how to fish, you feed him for life time. So அதாவது ஒரு ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு மீன் கொடுக்குறீங்க அப்படின்னா அன்னைக்கு உண்டான உணவை வந்து நீங்கள் கொடுத்த மாதிரி ஆயிரும். அதே மீன் பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ லைஃப் லாங் வந்து அவனே வந்து மீன் பிடிச்சி கற்றுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து அவனே சாப்பிட்டு ரெகுலராக அவன் நாலு பேர்த்துக்கு வந்து கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். பேமெண்ட்டுக்கும் இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு என்ன சம்மந்தம்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இதுதான் உலகம் முழுவதும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எம்எல்எம் கான்செப்ட். இதுதான் வந்து பேசிக்கான கான்செப்ட். அதாவது இப்போ ஒரு கம்பெனி அவங்க சொந்த பேரில் ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க. அது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்லேருந்து மசாலாலேருந்து ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம், ஸ்டேஷ்னரி எல்லாம் எல்லா விஷயமான பொருளும் தயாரிக்கிறாங்க. ஸோ அதை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் மெம்பராக நிறைய பேர் சேர்ந்து ஜாயின் பண்ணி இன்கம் எடுப்பாங்க. அப்படி இல்லாமல் டைரெக்டாக அவங்க ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிட்டு சேல்ஸை மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கம்பெனி கொடுக்குற பொருளை பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங் மூலமாக வந்து சேல்ஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் வீடு வீடாக போகணுங்கிற அவசியம் கிடையாது. அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ வந்து ஜஸ்ட் வந்து சோஷியல் மீடியா ப்ரொமோஷன், அப்படி இல்லை ஃபோன் பண்ணி கன்வின்ஸ் பண்ணுறது. ஒரு டைம் நீங்கள் வந்து ப்ராடக்ட்டை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரீ ரீசேல்ஸ் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கம்பெனி வந்து இந்த ஆம்வே, ஹெர்பல் லைஃப், வெஸ்டீஜ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமா எவ்வளோ அருமையாக ஓடிட்டு இருக்குது, எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து பியூர்லி எம்எல்எம் கான்செப்ட். அதாவது எம்எல்எம்ல ஜாயின் பண்ணி மார்க்கெட்டிங் ஃபீல்டு கம்ப்ளீட்டா இந்த மாதிரி எம்எல்எம் பண்ணும்போது தான் கம்பெனிக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் நான் மேலே சொன்ன பழமொழி. நீங்க வந்து ஜாயின் பண்ணி ஒருத்தருக்கு ப்ராடக்டை வந்து ஒரு தடவை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காட்டிட்டீங்க அப்படின்னா அந்த ரீசேல்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா நடந்துட்டே இருக்கும். லைஃப் லாங் உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அதுல வந்து நிறைய பேர் லைஃப் லாங் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டைம் ஒரு நூறு கஸ்டமரை பிடிச்சிட்டு ரெகுலரா ப்ராடக்ட் மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கான்செப்ட்ல மக்களை ஏமாத்துறதுக்காக வந்த ஒரு சிஸ்டம் தான் இந்த பிரமிட் சிஸ்டம், பான்சி ஸ்கீம். இந்த மாதிரி இவங்களுடைய ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா லட்சத்துல ஸ்டார்ட் பண்ணி அசால்ட்டா ஒரு வருஷத்துல நீங்க வந்து ஒரு கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூவில சொல்றது நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த வெஜிடபிள் சிவகார்த்திகேயன் சொல்ல அப்படி வெஜிடபிள் சாப்பாட்டுக்கு வந்து ஒரு கோடியா நீ பாத்தியா ஒரு கோடி அப்போ அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். அவங்க சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை அப்படியே வந்து டெம்பர் பண்ணி ஒரு ஆளி, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்க வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கேம். ஏன் அப்படின்னா இதுல வந்து கண்டிப்பா ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் லெஃப்ட் ரைட்டு ஒரே மாதிரி டீம் பண்ணணும். ஒரு சைட்ல மட்டும் டீம் போய் இன்னொரு சைட்ல டீம் போகல அப்படின்னா உங்களுக்கு இன்கம் வராது. ஸோ லாஸ்ட்ல எப்படி பார்த்தாலும் இந்த டாப்ல இருக்கிறவங்க இன்கம் எடுப்பாங்க. ஆனால் அது லாஸ்ட்ல போனவங்க வந்து இன்கம் எடுக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு பதிலாக இப்போ வந்து மாடர்ன் சிஸ்டம் தான் இந்த வந்து ஃப்ரீ ஜாயினிங், அப்படி இல்லை ரெஃபரல் கட்டாயம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து டீம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஆட் பார்த்தா போதும், விளம்பரம் பார்த்தா போதும், குரூப்ல வந்து ஷேர் பண்ணுறது, இமேஜ் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அட்வான்ஸாக வந்திருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா இந்தியாவில் வந்து ஒரு எம்எல்எம் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த வந்து ஆக்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதன்படி இந்த chit fund, money circulation, Ponzi scheme, so இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கம்ப்ளீட்டாக தடை பண்ணியிருக்காங்க. எதனால அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி மணி சர்க்குலேஷன் ஒரு ஒரு இடத்துல வாங்கிட்டு ஒரு டீம் பண்றது, ரெண்டு பேர் சேர்றாங்க, நாலு பேர் சேர்றாங்க. ஸோ இவங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட கொடுக்கறது, அவங்கள்ட்ட இருந்து இவங்கள்ட்ட கொடுக்கறது, அதுதான் ப்ராப்ளம். ஆனால் எம்எல்எம் அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அது வந்து கம்ப்ளீட்டாக இந்த பிரமிட் சிஸ்டம்ல இருந்து கமிஷன் பேசிஸ்ல வரக்கூடிய விஷயம். மைவி த்ரீக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஸோ என்னதான் நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தாலும் மைவி த்ரீ அப்படிங்கிறது இந்த பான்சி ஸ்கீம்ல வராது, பிரமிட் சிஸ்டம்ல வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹை ரிட்டர்ன்ஸ் எங்கெல்லாம் தர்றாங்களோ, ஹை ரிட்டர்ன் மீன்ஸ் நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா பே பண்றீங்க, ஆனா நீங்க வந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரெஃபரல் தேவையில்லை, ஆனால் ரெஃபரல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்கம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது வந்து கவர்மெண்ட் ரூல் படி அலௌடு கிடையாது. டைரக்டா எம்எல்எம் கிடையாது, சாரி டைரக்டா பான்சி ஸ்கீம் கிடையாது, டைரக்டா பிரமிட் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு ஆசையை தூண்டக்கூடிய விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் ரூல் படி அலௌடு கிடையாது. நமக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம ஜாயின் பண்றோம், ஸோ நம்ம வந்து ப்ராடக்ட் வாங்குறோம், வாங்கலை, ஸோ இருந்தாலும் டீம் பண்றோம், அதுக்கு இன்கம் எடுக்கிறோம், சேல்ஸ் பண்றோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாலும் கவர்மெண்ட்டுக்கு இது வந்து அந்த ரூல் என்னவோ அந்த ரூலை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இது அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அலௌடு கிடையாது. நமக்கே தெரியும், நம்ம என்னதான் சொன்னாலும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்கும்போது பயங்கரமா யோசிப்போம். ஆனா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கட்டிட்டு ஒரு கேப்சூல் வாங்குறோம், அது உண்மையிலேயே நம்ம வாங்குவோமா அப்படிங்கறத யோசிக்கணும். எவ்வளோ பேர் வந்து மைவித்திரில பேமெண்ட் பண்ணிட்டு இது வரைக்கும் கேப்சூல் வாங்காம இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அதுக்கு நம்ம ஜாயின் பண்றதுக்கு ஒரே முக்கியமான விஷயம் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டெய்லி ஃபோர் எயிட்டி இல்லை சிக்ஸ் எயிட்டி இல்லை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த இன்கம் தான். மைவித்திரில நமக்கு வந்து பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த கேஸ் எல்லாம் கிளியர் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த லெவல் பேஸ்டு இன்கம் இல்லாத ஒரு பிளான் கொண்டு வரணும். அதே மாதிரி அவங்க இன்கம் வந்து ஃபீஸ் மேபி சேஞ்ச் பண்ண சான்சஸ் இருக்கு. அது இல்லாம நீங்க அந்த சீலிங் அப்படிங்கிறது ஒரு ஆளை சேர்த்து விட்டா இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது பாத்தீங்களா. ஸோ அந்த இதுல மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஐடியை வந்து ரினியூவல் டாப் அப் பண்ணுவாங்க. ஸோ எவ்ரி இயர் அப்படின்னா டூ இயர் ஒன்ஸ் ஒரு அமௌண்ட் பே பண்ணி டாப் அப் பண்றது. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ஸோ ரீசெண்டாக சில கம்பெனிகளில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் சேஞ்ச் பண்ண சொல்லி அந்த இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் பண்ணி தான் அவங்க அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் உடனே நடக்கிற விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ இருக்கிற இந்த கேஸ் முடியறதுக்கே வந்து இன்னும் சில வாரங்கள் ஆகலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக்ல தான் அந்த ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் ஆகும். அப்படி ஒருவேளை அவங்க கேஸ் கிளியர் பண்ணி வெளியே வந்தாலுமே இமீடியட்டா பேமெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய அந்த போர்ட் டேரக்டர்ஸ் கூட வந்து நிறைய மீட்டிங் இருக்கும். ஃபியூச்சர் எப்படி கொண்டு போகலாம், பிளான்ல சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குமா, இல்லை இந்த ப்ராசஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற இதை பார்க்கலாமா, இல்லை அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணணுமா, இந்த மாதிரி நிறைய லாஜிக்கான விஷயங்கள் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் மாதம் நமக்கு பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆனால் கண்டிப்பாக பேமெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். மைவி த்ரீ யாரையும் ஏமாத்திட்டு போக போகிறது கிடையாது. பேமெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. ஸோ எனக்கு அன்அஃபிஷியலாக வந்த ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, பேமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மைவி த்ரீ எந்த ஒரு பேக் அடிக்கிற வாய்ப்பும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையவே கிடையாது.
பேமெண்ட் கண்டிப்பாக கொடுக்கணும், பழைய நேமை வந்து மைவி த்ரீ திருப்பி எடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார் எம்டி. ஸோ பேமெண்ட் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம எம்டி ஏற்கனவே சொல்லிட்டு போயிருப்பாரு அவர் வந்து சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு டூ மந்த்ஸ் வந்து டிலே ஆகலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிருப்பாரு. அது வந்து அவர் யோசிக்காம சொல்லிட்டு போகிற விஷயம் கிடையாது. அவர் சில விஷயங்களை ஃபியூச்சரை பார்த்துருப்பார், இந்த மாதிரி இஷ்யூ வரும், ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வெளியே வர்றதுக்கு ஒரு டூ மந்த்ஸ் டைம் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டாக சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மைவி த்ரீ பேமெண்ட் வந்தால் தான் நான் இந்த மாதம் டியூ கட்டுவேன், ஸோ இந்த வாரத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் வெயிட் பண்ணி கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காம ஆல்டர்னேட்டிவ் ரூட்டை நீங்கள் பே பண்ணுறதை எடுத்துக்கங்க. நிறைய பேர் லோன் வாங்கியிருக்காங்க, இஎம்ஐ கட்டணும், பேங்க் லோன் நகை வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் சேஃபாக இருந்துக்குங்க. கண்டிப்பாக ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே நமக்கு வந்து பேமெண்ட் வர்றதுக்கு அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. அப்படி மேக்ஸிமம் டிலே ஆனாலும் இந்த ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதம் அவர் சொன்னது கிளியர் ஆகும். ஸோ செப்டம்பர்லேயாவது நமக்கு பேமெண்ட் கண்டிப்பாக வந்துடும். அதனால எந்த இதுவும் பயப்பட வேண்டாம். ஸோ பேமெண்ட் கண்டிப்பாக வரும். அந்த டிலே அதை நம்ம பொறுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நிறைய பேர் வந்து என்னதான் நெகட்டிவ் சொன்னாலும் நம்ம மைவி த்ரீக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நேரம். பேமெண்ட் எடுத்தவங்க எடுத்துட்டாங்க, எடுக்க போறவங்க இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ காத்துருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். பொறுமை ரொம்ப முக்கியம். ஒருவேளை அதுக்கு முன்னாடியே பேமெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேட்கலாம். Thank you.